வணக்கம். சென்னை சேப்பாக்கம் சிவானந்தா சாலையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கம் சார்பாக பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சங்கத்தின் மாநில தலைவர் சீதாராமன் அவர்கள் தலைமை வகித்தார்.
தேர்தல் கால வாக்குறுதி என்னாச்சு? பழைய ஓய்வூதியம் நடைமுறைப்படுத்தும் என்ற தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? பழைய ஓய்வூதியம் நடைமுறைப்படுத்தும் என்ற தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? நடைமுறைப்படுத்து, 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 பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்து. பழைய தாமதம் வேண்டாம், தாமதம் வேண்டாம், தாமதம் வேண்டாம், தாமதம் வேண்டாம். நியாயமான ஓய்வூதியம் வழங்குவதில், நியாயமான ஓய்வூதியம் வழங்குவதில் தாமதம் வேண்டாம், தாமதம் வேண்டாம். தாமதம் ஏன், தாமதம் ஏன், தாமதம் ஏன், தாமதம் ஏன்? நடைமுறைப்படுத்துவதில், நடைமுறைப்படுத்துவதில் தமிழக அரசே தாமதம் ஏன்?
அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தெரிவித்திருப்பதாவது, தமிழக அரசு கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்திட வேண்டும். அங்கன்வாடி சத்துணவு பணியாளர்கள் உதவியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்தி எண்ணூற்று ஐம்பது வழங்கிட வேண்டும். மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் உள்ள குளறுபடிகளை சரி செய்து அதனை செயல்படுத்த வேண்டும். ஓய்வூதியர் குடும்ப ஓய்வூதியத்திற்கான நலவாரியத்தை அமைத்திட வேண்டும் என்று கூறினார்.
சென்னையில் மாநிலம் தழுவிய மாநிலம் தழுவிய அடையாள கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவது என முடிவெடுக்கப்பட்டதின் பயனாக இன்றைய தினம் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தை பொறுத்தமட்டில் புதிதாக நாங்கள் எந்த கோரிக்கையும் வைக்கவில்லை. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கடந்த இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் நடைபெற்ற தமிழக சட்டமன்ற தேர்தலின் போது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக கொடுக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த கோரிக்கைகளை எல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றுவோம் என்று சொன்னார்கள். எழுபது அகவை முடித்த ஓய்வூதியர்கள் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு பத்து சதவிகிதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படும். அங்கன்வாடி சத்துணவு பணியாளர்களுக்கு நியாயமான ஓய்வூதியம் குடும்ப ஓய்வூதியம் வழங்கப்படும். ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். அதேபோன்று மருத்துவ காப்பீடு திட்டத்தை முறையாக அனைவருக்கும் பலன் பெறத்தக்க வகையில் மாற்றி அமைக்கப்படும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பு ஏற்று நான்கு ஆண்டுகள் முடிந்த நிலையிலும் சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாத காரணத்தினால் இன்னமும் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற இருக்கின்றது. அதேபோன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மீண்டும் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய நிலை இருக்கின்ற காரணத்தினால் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் கவனத்தை ஈர்த்து ஈர்க்கும் வகையில் தேர்தல் வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். அனைத்து நியாயமான கோரிக்கைகள் மேலும் சாதகமான ஆணைகள் வழங்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைய தினம் தமிழகம் முழுவதிலுமிருந்து ஓய்வூதியர்களும் குடும்ப ஓய்வூதியர்களும் இன்றைக்கு சென்னைக்கு வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களை பொறுத்தவரையில் இன்னமும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மீது பூரண நம்பிக்கையோடு இருக்கின்றோம். முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் இந்த கோரிக்கைகளில் நியாயமான சாதகமான ஆணைகளை தமிழக முதல்வர் வழங்குவார்கள் என்பதை முழு நம்பிக்கையோடு இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய தலைவர் த அமிர்தகுமார் அவர்கள் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் கண்டன உரை நிகழ்த்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் மருதை, மாநில பொருளாளர்கள் காலிங்கராயன், சுரேந்திரன், பாண்டுரங்கன், வேலாயுதம், சிவனாண்டி, இமானுவேல் உள்ளிட்ட ஓய்வு பெற்ற நிர்வாகிகள், தலைவர்கள் கலந்து கொண்டனர்.